டாக்டர் பிரதாப் சி ரெட்டி இந்தியாவின் பிரபலமான மருத்துவமனையான அப்போலோ மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் தலைவர். இவர் ஒரு சுகாதார முன்னோடி மட்டுமல்ல, பிரபல தெலுங்கு நடிகர் ராம் சரணின் மனைவியான உபாசனா காமினேனியின் தாத்தாவும் ஆவார். 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் நாளன்று பிறந்த டாக்டர் பிரதாப் ரெட்டி இந்த 92 வயதிலும் வாரம் 6 நாட்கள் வேலை செய்கிறார். உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ பராமரிப்பு என்ற அப்போலோவின் நோக்கத்தை தீவிரமாக வழிநடத்துகிறார். 1983இல் முதல் அப்போலோ மருத்துவமனையை டாக்டர் பிரதாப் ரெட்டி சென்னையில் தொடங்கினார். இன்று அவரது தலைமையின் கீழ் 70க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், 5000 மருந்தகங்கள் மற்றும் நோயறிதல், பரிசோதனைகள், தொலை மருத்துவம் மற்றும் டிஜிட்டல் சுகாதார வசதிகள் என அப்போலோ அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் முன்னணியில் உள்ளது. 2025 மே மாத நிலவரப்படி டாக்டர் பிரதாப் சி ரெட்டியின் நிகர சொத்து மதிப்பு சுமார் 26,800 கோடி என ஃபோர்ப்ஸ் பத்திரிகை மதிப்பிட்டுள்ளது. இந்திய அரசின் பத்ம பூஷன், பத்ம விபூஷன் போன்ற கௌரவங்களை பெற்றுள்ள டாக்டர் பிரதாப் சி ரெட்டி இந்திய சுகாதாரத்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காக புகழ்பெற்றவர்.